தாதி ஜானகியின் ஞான மொழிகள். உங்கள் கவனத்தை உங்களுக்குள் திருப்பும் பொழுது உங்கள் அக அழகை தெளிவாக காண முடியும். அது எப்படி இருக்கும்? அமைதி நிறைந்த தெளிவான மனது, அன்பு நிறைந்த தூய்மையான இதயம். இதுதான் இன்னர் பியூட்டி அப்படின்னு சொல்றோம். ஆனா இன்னைக்கு பொதுவா மனிதர்கள் எல்லாருமே அவுட்டர் பியூட்டியில கான்சென்ட்ரேட் அது நிறைய பண்றாங்க. வெளியில இருக்கக்கூடிய அந்த அழகு அப்படிங்கிறது வந்து பர்மனன்ட் கிடையாது. அது வயசாக ஆக, முதுமை அடைய அடைய எல்லாமே மாறக்கூடியதா மாறிடுது. ஆனா இந்த இன்னர் பியூட்டியை வந்து என்ன ஆகும்னா, வயசாக ஆக நிறைய தேஜஸா மாறுவாங்க. இப்ப நம்ம குல்சார் தாதி அந்த மாதிரி பெரிய தாதிங்கெல்லாம் வந்து, பிரகாஷ்மணி தாதி, ஜானகி தாதி, இவங்கெல்லாம் வந்து எப் வயசு ஆக ஆக தான் அழகு அதிகமாச்சு. உண்மையிலேயே இந்த அழகுக்கு வந்து என்ன காரணம் அப்படின்னா, மனசு தான் காரணம். தெளிவான மனம் இருக்கணும். அதே சமயத்துல உள்ளத்துல அன்பு நிறைஞ்சு இருக்கணும். இந்த உண்மையான அன்பும் தெளிவான மனம் இருக்கும் பொழுது தானா அழகு வந்துரும். ஆனா ஜென்ரலா எல்லாருமே வெளிப்புற அழகுக்கு தான் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க. அதுக்காக நிறைய பொருள் யூஸ் பண்றாங்க. லேக்ஸ் கணக்குல சில பேர் செலவெல்லாம் கூட பண்றாங்க. சில இடங்கள்ல பிளாஸ்டிக் சர்ஜரி கூட பண்ணிக்கிறாங்க. ஆனாலும் வந்து பார்த்தீங்கன்னா, அது சில பேருக்கு ஃபெயிலியர் ஆகுது, சில பேருக்கு வந்து சக்சஸ்ஃபுல்லாக ஆகுது. அந்த ஃபெயிலியர் ஆகுறதுக்கு ஒரு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, அவங்க மனசுல வந்து ஒரு நம்பிக்கை இல்லாம இருப்பாங்க. அவங்க மனசுல வந்து திருப்தி இல்லாம இருக்கும். அப்ப அவங்க என்னதான் வெளிப்புற அழகுபடுத்தினாலும் அது வந்து ஃபெயிலியர் ஆயிடுது. அதுவே வந்து அதெல்லாம் எதுவுமே வேணாம், உள்ளமே வந்து மிகப்பெரிய விஷயமா இருக்குது. மனசுல வந்து தெளிவு இருக்கணும், உள்ளத்துல அன்பு இருக்கணும். இது ரெண்டும் அதிகமா இருக்கு. அதாவது அமைதியான தெளிவான மனம் இருக்கும் பொழுது நம்மளுக்கு வந்து தேவையில்லாத எண்ணங்களே இருக்காது. இந்த வேஸ்ட் தாட்ஸு அதெல்லாம் நம்ம கட் பண்ணிட்டோம் அப்படின்னா நெகட்டிவ் தாட்ஸு சுத்தமாக வராது. ஏன் அப்படின்னா இந்த வீணான எண்ணங்களும் நெகட்டிவான எண்ணங்களும் வந்து அதனுடைய இன்ஃப்ளூயன்ஸை முதல்ல பண்றதே நம்மளுடைய உடல்ல தான். அதாவது உடல்ல வந்து செவன்டி பர்சன்ட் வாட்டர் இருக்கு. அது சீக்கிரம் அப்சர்வ் பண்ணிக்கும். நாம என்ன நினைக்கிறோமோ அது நம்மளுடைய உடலே அப்சர்வ் பண்ணிக்கும். அதனால நாம என்னை பற்றியும் மற்றவர்களை பற்றியும் பாசிட்டிவா நினைக்கிறேன். அது எப்ப நினைக்க முடியும்னா உண்மையான அன்பு இருந்தாதான். உண்மையான அன்பு இல்லாட்டி வெறுப்போ, பொறாமையோ இதெல்லாம் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நல்லவங்கள கூட நம்ம கெட்டவங்களா தான் பார்ப்போம். அவங்க வந்து நல்லா இருக்கணும்னு மனசே வராது நினைக்கிறதுக்கு. அப்ப நான் நம்மளுடைய உடல்ல வந்து அதுக்கேத்த மாதிரி ஹார்மோன்ஸ்லாம் சுரக்கும். அதுக்கேத்த மாதிரி வந்து சுரப்பிகள்லாம் வேலை செய்யும். அப்ப நம்ம எப்ப பார்த்தாலும் எல்லாரையும் வெறுத்துட்டு இருக்கிறோம், கோவப்பட்டுட்டு இருக்கிறோம், பொறாமை அதெல்லாம் நிறைய மனசுல இருந்துச்சு அப்படின்னா, அது வந்து நம்மளுடைய உள்ளத்தை கருப்பாக்கிடுது. அதுக்கு ஏத்த மாதிரி என்சைம்ஸ்லாம் சுரக்கிறதுனால ஃபேஸ்ல கூட மாற்றம் வரும். அவங்க கடுகடுன்னு இருப்பாங்கல்ல, சில பேருக்கு வந்து அந்த ஃபேஸே கருப்பாயிடும், கருத்து போயிடும், எப்பவுமே நெகட்டிவ் தாட்ஸ் நினச்சிட்டே இருந்தாக்கா. இப்ப நாம வந்து அதுக்கு வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, மன்னிப்பு அப்படின்றது ரொம்ப முக்கியமான விஷயம். மத்தவங்க நம்மளுக்கு துக்கம் கொடுத்தாங்க அப்படின்னா அதை வந்து நாம அந்த இம்மிடியட்டா மன்னிச்சிடணும். அதுக்காக அவங்க துக்கம் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க, நம்ம மன்னிச்சிட்டே இருக்கணுமா அப்படின்னு யோசிக்கவே கூடாது. மன்னிச்சிட்டே தான் இருக்கணும். ஏன்னா கர்மாலேருந்து யாருமே தப்ப முடியாது. ஒருத்தவங்க நம்மளுக்கு துக்கம் கொடுக்குறாங்க அப்படின்னா அவங்க வந்து அது தப்பு செய்றாங்க. ஆனா அதை நான் எடுத்துக்கணும் அப்படின்னா நான் எடுத்துக்கிட்டேன். ஒருத்தவங்க துக்கம் கொடுத்தாங்க, நான் எடுத்துக்கிட்டேன். எடுத்துக்கிட்டாக்கா ஃபீலிங்ஸ்ல வருவேன், இப்போ கவலைப்படுறேன். இது வந்து என்னோட உடலை பாதிக்குது. அப்ப மத்தவங்க துக்கம் கொடுத்தா நான் எடுக்கக்கூடாது. அதுக்கு செல்ஃப் க அந்த கட்டுப்பாடு, மன கட்டுப்பாடு வேணும். மனசுல வந்து நல்ல எண்ணங்களை மட்டும் அலோவ் பண்ணணும். கெட்ட எண்ணங்களையோ நெகட்டிவ் தாட்ஸையோ மற்றவங்க நம்மளுக்கு துக்கம் கொடுத்தா, இன்சல்ட் பண்ணா அதை நம்ம வாங்கி கொள்ளக்கூடாது. அந்த அளவுக்கு நம்மளுக்குள்ள ஒரு மெச்சூரிட்டி இருக்கணும். அது எப்போ வரும் அப்படின்னா அந்த மெடிடேஷன் பண்ணும் பொழுது உள்ளம் வந்து அமைதியா இருந்துச்சுன்னா நம்மளுக்கு தெளிவா தெரியும். என்ன தெரியும் அப்படின்னா எது பாசிட்டிவ் எது நெகட்டிவ்னு நம்மளாலே கண்டுபிடிக்க முடியும். அப்ப நெகட்டிவ் தாட்ஸை நம்ம வந்து அவாய்ட் பண்ணிட்டே இருந்தோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அப்ப அந்த வெறும் பாசிட்டிவ் தாட்ஸ் மட்டும்தான் மனசுல இருக்கும். நம்மளை பத்தியும் பாசிட்டிவா நினைக்கணும், மற்றவங்களையும் பாசிட்டிவா நினைக்கணும். அந்த மற்றவங்களையும் பாசிட்டிவா நினைக்கும் பொழுதுதான் ஆஹ் நம்மளுடைய உடல் முழுவதும் பாசிட்டிவ் எனர்ஜி பரவும். இந்த பாசிட்டிவ் எனர்ஜி தான் அந்த அக அழகை கொண்டு வரது. அப்ப ஒருத்தவங்க ஃபேஸ்ல ஒரு தேஜஸ் இருக்கு அப்படின்னா அதுக்கு ஒரு முக்கியமான காரணம் அவங்க மனசு அழகா இருக்கிறது தான் காரணம். எப்பவுமே தன்னை பற்றியும் மற்றவர்களை பற்றியும் பாசிட்டிவா நினைக்கணும். மற்றவங்க நல்லா இருந்தா நல்லா இருக்கட்டும் அப்படின்னு நினைங்க, அப்ரிஷியேஷன் பண்ணுங்க. அதுக்கப்புறம் மற்றவங்க தவறு செஞ்சா மன்னிச்சிடுங்க. அப்படி சப்போஸ் நானே ஏதாவது தவறு தெரியாம செஞ்சிட்டா கூட நம்ம மனசால மன்னிப்பு கேட்கறதுல தப்பு கிடையாது. அந்த குற்ற உணர்வோட வாழக்கூடாது. குற்ற உணர்வோட இருந்தாலும் அது முகத்துல தெரியும், அகத்தின் அழகு. அதனால நம்ம மனசை வந்து மேக்சிமம் தெளிவான உள்ளம் இருக்கணும், அமைதியான உள்ளம் இருக்கணும், அதுல அன்பு நிறைஞ்சு இருக்கணும். அப்படி இருந்தா அக அழகு தானா வந்துடும்.
அதனால பாசிட்டிவான விஷயங்களை மட்டுமே திங்க் பண்ணணும். தன்னை பற்றி மட்டும் இல்லை, மற்றவர்களை பற்றி கூட. அப்ப நம்மளுடைய அந்த சுப பாவனை, நல்ல பாசிட்டிவான பிளெஸ்ஸிங்ஸு நம்ம மற்றவங்களுக்கு கொடுத்துட்டே இருந்தோம்னா மற்றவங்களும் நல்லா இருப்பாங்க, நாமளும் நல்லா இருப்போம். அதனால மற்றவங்கள வந்து பழி வாங்குறது, பொறாமப்படுறது, வெறுக்கிறது, கோவப்படுறது, இதனால அவங்களும் மாற போறதில்ல, நம்மளுக்குள்ளவும் நெகட்டிவ் என்சைம்ஸ்லாம் சுரக்க போகுது. அது வந்து நம்ம முகத்துல வரும் கண்டிப்பா. அது ஒரிஜினல் தேஜஸ்லாம் வரவே வாய்ப்பே கிடையாது. அதனால நாம வந்து முதல்ல மனதை அமைதியா வச்சுக்கணும். அதுல அன்பு நிறைஞ்ச மனசு இருக்கணும். தெளிவான உள்ளம் இருக்கும் பொழுது பாசிட்டிவ் எது நெகட்டிவ் எது அப்படின்ட்டு நம்மளாலே நம்மளால பகுத்தறிய முடியும். பாசிட்டிவான விஷயங்களை மட்டும் நம்ம நினைக்கணும். பாசிட்டிவ் தாட்ஸ் அது எவ்வளோ மேக்சிமம் நினச்சிட்டே இருக்கிறோம், வேஸ்ட்டையும் நெகட்டிவும் அவாய்ட் பண்ணிக்கிட்டே இருக்கிறோமோ அந்த அளவு நம்மளுடைய இன்னர் பியூட்டி, அக அழகு வந்து அதிகமாகும். அடிக்கடி நம்ம ஜானகி தாதி சொல்லுவாங்க, ஒரு அஞ்சு விஷயம் வந்து சொல்லுவாங்க. ஒன்று வந்து சத்தியதா, பவித்ரதா, தைரியத்தா, அப்புறம் மதுரதா, நம்ரதா. ஒரு அஞ்சு விஷயம் சொல்லுவாங்க. சத்தியமா இருக்கணும்னா மனசால உண்மையா இருக்கணும். ஆஹ் உண்மையா இருக்கும் பொழுதுதான் உள்ளம் தூய்மையான உள்ளமா மாறும். இந்த தூய்மையான உள்ளம் எப்ப வருதோ அப்ப நம்மளுக்குள்ள பொறுமை, தைரியம் கலந்த பொறுமை இருக்கும். அந்த பொறுமையோட நாம இருக்கும் பொழுது நம்ம எல்லா விஷயங்களையும் தாங்கிப்போம், தாங்கிக் கொள்ளும் சக்தி அதிகரிக்கும். அப்ப நம்மளுக்குள்ள ஒரு இனிமை தன்மை வரும். இந்த இனிமை தன்மை வரும் பொழுது நம்மளுக்குள்ள ஒரு மெச்சூரிட்டி வந்துடும். அந்த மெச்சூரிட்டி வரும் பொழுது எப்படி வந்து அந்த பணிவு அப்படின்ற குணம் வரும். அதுதான் குணங்களுடைய ஹையஸ்ட் பணிவு தான் நம்ரதா அப்படின்னு சொல்றோம். அந்த பணிவு எப்போ வரும்னா, எப்படி நெற்கதிர்கள் வந்து முத்திடுச்சு அப்படின்னா அப்படி சாயுது இல்லை, அது போல நம்ம வந்து அந்த உண்மையான பணிவு வரும் பொழுது நம்ம வந்து கம்ப்ளீட் ஆயிட்டோம் அப்படின்னு அர்த்தம். அப்ப அது வரைக்கும் நம்ம இந்த அஞ்சு குணங்களை கண்டிப்பா நம்ம வந்து தாரணை செய்யணும். சத்தியமா இருக்கணும், தூய்மையான உள்ளத்தோட இருக்கணும், பொறுமையா இருக்கணும். நாலாவது இனிமை தன்மை நிறைந்தவர்களாக இருக்கணும், பணிவு அஞ்சாவது. இந்த அஞ்சு குணங்களை நம்ம எப்பவுமே நினைச்சிட்டே இருந்தோம், அஞ்சு விஷயங்களை தாரணை பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா இதுதான் உண்மையான அக அழகுக்கு காரணமாக அமைகின்றது. நல்லது. ஓம் சாந்தி.